நல்ல டிஃபன் சாப்பிட்டுட்டோ இல்லை நமக்கு பிடிச்ச உணவு சாப்பிட்டுட்டோ ஒரு டீ சாப்பிட்டா எப்படி இருக்குங்க? செம்மையாக இருக்கும் இல்லையா? ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாப்பிட்ட உடனே டீ சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்ததுன்னா உடனே நிறுத்திடுங்க. ஏன்னா நீங்கள் என்ன உணவுகள் சாப்பிட்றீங்களோ அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தாக இருக்கட்டும் அல்லது புரோட்டீனாக இருக்கட்டும், இது ரெண்டுமே நீங்கள் சாப்பிட்டு முடித்த உடனே டீ சாப்பிட்டீங்கன்னா நமது உடலானது அதை உறிஞ்சாது. கிட்டத்தட்ட டீயில் இருக்கக்கூடிய இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டாக இருக்கட்டும், பயோஃப்ளாவனாய்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சக்தி, அதாவது நமது உடலானது இரும்பு சக்தியையும் புரதத்தையும் உறிஞ்சக்கூடிய அந்த ஆற்றலை வந்து நிறுத்திடும். உங்களுக்கு தெரியும், இரும்பு சத்தாக இருக்கட்டும் புரோட்டீனாக இருக்கட்டும் நமது உடலுக்கு மிக மிக தேவை. அது குறைஞ்சிச்சுன்னா எல்லா நோய்களுமே கூட சேர்ந்து வந்துடுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, ஏதாவது நமக்கு பிடித்த உணவு சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடித்து 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் கழித்த பின் தான் நீங்கள் டீயை சாப்பிடணும். ஸோ சாப்பிட்ட உடனே ஒரு டீ சொல்லுங்கள் அப்படிங்கிறத நிறுத்திடுங்க. தயவுசெய்து சாப்பிட்டுட்டு 1 மணி நேரத்திற்கு அப்புறம் நிம்மதியாக ஜாலியாக அந்த டீ சாப்பிடுங்க.